யானைக்கு தன்னுடைய தும்பிக்கையின் மீது நம்பிக்கை இல்லைன்னா எப்படி போகும்ன்றதுக்கு AIADMK இன்னைக்கு வழிநடத்துற edapadppalanisamy ஒரு உதாரணம் சார். எவ்வளவு பெரிய பேர் இயக்கம், எத்தனை வெற்றிகளை குவித்த இயக்கம். நீங்க யோசிச்சு பாருங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் அதிமுகவினுடைய அதிகாரப்பூர்வமான இரட்டை இலை சின்னம். நான் எம்ஜிஆர் டிவியில ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இப்படி ஒரு தேர்தலை சந்தித்து AIADMK வெற்றி வாகை சூடுமா அப்படின்னு கேட்டா இன்னைக்கு நீங்க நினைச்சே பார்க்க முடியாது. அன்னைக்கு அதை செய்து காட்டிய இயக்கம் AIADMK. நீங்க யோசிச்சு பாருங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு பக்கம், இன்னொரு பக்கத்துல காங்கிரஸ் தனித்து போட்டி, இன்னொரு பக்கத்துல திமுக தனித்து போட்டி. இவர்கள் எல்லாரையும் வீழ்த்தி தமிழ்நாடு, புதுச்சேரி உட்பட முப்பத்தி எட்டு இடங்களில் வெற்றி வாகை சூடியது AIADMK. எந்த கூட்டணியும் கிடையாது. நாற்பது தொகுதியிலும் AIADMK கேண்டிடேட், நாற்பது தொகுதியிலும் இரட்டையில முப்பத்தி எட்டு இடங்கள். யோசிச்சு பாருங்க, நடக்குமா? எவ்வளவு பெரிய வலிமையான இயக்கமா அந்த அம்மா விட்டுட்டு போனாங்க. இன்னைக்கு என்ன ஆக்கி வச்சிருக்கிறீங்க? அந்த